தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவுரையின்படி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட அமைப்புகளை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து தேர்தல் அறிக்கையை உருவாக்க இருக்கிறது. இன்று சென்னையிலே இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளை சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளும் இன்று எங்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு அமைப்பு என்று இல்லாமல் பல்வேறு விதமான அமைப்புகள், கல்வியாளர்கள், விவசாயிகள், தொழில் முனைவோர், பெண்களுடைய அமைப்புகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் தங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள்.
முன்னாடி முன்னாடி கொஞ்சம் டவுன்.
அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அதில் எதையெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே இணைத்து கொள்ளலாம் என்று பரிசீலனை செய்து அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடமும் அனுமதி பெற்று அவர்கள் எந்தெந்த கருத்துக்களை தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று கருதுகிறார்களோ அது தேர்தல் அறிக்கையாக விரைவிலே வெளியிடும்.
எப்போது இறுதி வடிவம் பெறும் தேர்தல் அறிக்கை?
நாடாளுமன்ற
எப்போது இறுதி வடிவம் பெறும்? எப்ப வெளியாகும் எதிர்பார்க்கலாம்?
நிச்சயமா தேர்தலுக்கு முன்னால
ஏஐ டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணியிருந்தோம் மேம்.
அது வெளியிடப்படும். ஆ இல்லைங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து இதுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல்ல டிஎன் மேனிஃபெஸ்டோ டாட் ஏஐ அப்படிங்கிற போர்ட்டல்ல தெரிவிக்கலாம்.
ஏஐ டெக்னாலஜி
எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது உங்கள் குரல் பதிவாகவோ உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் அதையும் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே இணைத்துக் கொள்வோம்.
காங்கிரஸ்
எட்டு எம்பி
நாடாளுமன்றத்துல
மேடம்,
நாடாளுமன்றத்தில்
எதிர்க்கட்சி.
நேத்துக்கு
எட்டு எட்டு
எட்டு காங்கிரஸ் எம்பிக்களை வந்து
நேத்துக்கு டெல்லியில
எம்பிக்கள்
சஸ்பெண்ட்.
காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் நீங்க சந்திச்சு கூட்டணி தொடர்பா பேசுனதா சொல்றாங்க. என்ன நிலையில இருக்கு மேடம் இப்போ கூட்டணி?
பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இன்னும் வந்து குழுவில் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து சீட் அலோகேஷனோ மற்ற விஷயங்களையோ அவர்கள் தான் பேசுவார்கள்.
கே சி வேணுகோபால் வராரு மேடம்.
காங்கிரஸோட டிமாண்ட் ரொம்ப ஹெவியா இருக்குன்னு சொல்றாங்க மேடம். தேர்ட்டி ஃபைவ் சீட்ஸ் மினிமம்னு சொல்லி சொல்றாங்க.
இது இல்ல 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 இது வரைக்கும் எதுவும் பேசப்படவில்லை. அதனால நான் வந்து அதை பத்தி கருத்து சொல்ல முடியாது. ஆ இல்லைங்க, எனக்கு
கே சி வேணுகோபால் வராரா மேடம்? இங்க தமிழ்நாடு வராரு.
நாளைக்கு நாளைக்கு முதலமைச்சரை
தெரியாதுங்க. எனக்கு இல்ல எனக்கு எனக்கு
காங்கிரஸ்
சந்திக்கிறதுக்கு ஏதாவது இருக்கு
தெரியலங்க அது.
காங்கிரஸ் எம்பிக்களை வந்து
இல்லைங்க, நேத்து எட்டு
சஸ்பெண்ட் பண்ணி
சஸ்பெண்ட் பண்ணி
எம்பிக்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் உட்பட, மாணிக் தாக்கூர் அவர்கள் உட்பட எட்டு எம்பிக்கள் நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சஸ்பெண்ட் பண்ணி.
எல்ஓபி பேச எழக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் அது தடுக்கப்பட்டு அவருடைய உரையை அங்கே பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்ததால் தான் அத்தனை பேரும் அங் ஒரு அமளியில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல் உருவாகியது.
மேடம்?
இந்தியா காங்கிரஸ்.
திமுக கூட்டணியில மேலும் பல கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்? பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
அது முதலமைச்சர் யாராவது புதிதாக வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்பார்.